ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம என்ன vlog பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி சண்டே ஃப்ரெண்ட்ஸ். சண்டேனால எல்லோருக்கும் ஜாலி. நான் பாருங்கள் காலையிலே எழுந்து குளித்து ரெடி ஆகிட்டேன். எங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இப்போ வந்து மீன் மார்க்கெட் தான் ஃப்ரெண்ட்ஸ் போகிறோம். நம்ம இது வரைக்கும் மீன் மார்க்கெட் போனதே கிடையாது. ஆஃப்டர் மேரேஜ், பிஃபோர் மேரேஜும் கிடையாது, ஆஃப்டர் மேரேஜும் கிடையாது. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் மீன் மார்க்கெட் போயிட்டு அங்கே என்ன மீன் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து நம்ம வாங்கிட்டு வர போகிறோம். எனக்கு முன்னாடி அங்கே வண்டியில் ரெண்டு பேர் ரெடியாக வெயிட் பண்ணுறாங்க. இருங்க உங்களுக்கு காட்டுறேன் நான். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு பேரும் வெயிட் பண்ணின்னு இருக்காங்க. தூங்கி எழுந்து குளிக்காம ரெடி ஆயிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் சரி போலாமா?
ரெடி.
நாங்கள் வந்து மீன் மார்க்கெட் போயிட்டு வந்து இன்னைக்கு சண்டே ஸ்பெஷலாக அம்மு தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வீட்டில் குக் பண்ண போகிறாரு, மீன் குழம்பு வைக்க போகிறாரு. அதை தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த விளாகில் நீங்கள் பார்க்க போகிறீங்க.
நான் தான் குக்கர் பண்ண போகிறேன்.
ஓஹா, ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் மீன் மார்க்கெட் போகிறேன்ட்டு இங்கே நின்ட்டீங்க.
ஆமாம் ஆமாம். வணக்கம் மாமா. மாமா டேய்
அப்பா, என்ன மீன் இருக்கா?
வவால் இருக்குது, ஜிலேபி இருக்குது, அதுக்கப்புறம் வந்து கெண்டை இருக்குது.
ம், கெண்டையா?
ஆமாம்.
ஆஹா,
ஆ
இதானா?
ம்.
ம், மீன் மார்க்கெட் வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்போ இதோ இங்க பாருங்க, அம்மு வந்து வண்டியை விடுறதுக்கு போயிருக்காரு. இங்கே பாருங்க எவ்வளோ கூட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. காலையிலே செம்ம ரஷ்ஷாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இந்த கூட்டத்தில் போயிட்டு தான் மீன் வாங்க போகிறோம்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பாப்பா எங்களை விட்டுட்டு தனியாக போயிட்டு இருக்கா. என்னப்பா கேட்டியா?
இல்லை, இப்போதான் பார்த்துன்னே இருக்கிறேன். எந்த மீன் வாங்குறதுன்னு தெரியல.
ஆ ஆ
அதான் பார்த்துனே நல்லா வெரைட்டியாக இருக்கு எல்லா மீனும்.
ஆ.
பேர் தான் தெரியல, என்ன மீன்னே எனக்கு தெரியல. எதை சமைச்சது நல்லா இருக்கு. யூரியா சிரிக்கிறாரு.
நான் சிரிச்சல்ல, அதெல்லாம் சிரிக்கிறார் அவரு. ஆ
அதுதான் இப்பதான் பார்த்துனே இருக்கேன் லைனா. எவ்வளோ கூட்டம் போறேன் காலையிலேயே.
ஆ.
நம்ம தான் லேட்டாக வந்துட்டோமோ?
ஆமாம், நம்ம தான் சூரியன் சுல்லுன்னு அடிக்கிற வரைக்கும் தூங்குறோமே.
நான் இல்லை, அது அங்க பக்கத்துல ஒருத்தர் கொட்டாய் விட்டு.
ஆ. ஏண்ணா என்ன மீன் நான் வாங்கலாம் சொல்லு நைனா.
சரி வா போயிட்டு பார்க்கலாம்.
ஆ
என்ன சமைக்கிறதுன்னு தெரியல, வா.
ஆ ஆ ஆ ஆ.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மீன் எல்லாம் துள்ளின்னு இருக்கு. துள்ளின்னு இல்ல, துடிச்சுன்னு இருக்கு. ஃபிஷ் எங்கப்பா?
நைனா ஃபிஷ் எங்க நைனா? ஃபிஷ்ஷு? ஓ
எப்படி பாக்குறாரு பாரா,
ஆ பாரு நைனா, அப்படியே எடுத்து வீட்டில் வளர்க்கலாமா? ஆ வீட்டில் வளர்க்கலாமா?
அவரே புடிச்சு கீழே போட்டுருவாரு.
எடுத்துன்னு போயிட்டு உயிரோட இருந்து பாரு நைனா. என்ன வாங்கலாமா? 360 தான்.
சங்கராவா?
ஆ.
ஓய்,
மீன் க்ளீன் பண்றத பார்த்துட்டு அவரு.
அப்படியா? ஆ, நேது பாது, நேது பாது, என்னது பாது?
அது என்னது? ஃபிஷ்
ஆ, ஃபிஷ் ஃபிஷ்
ஃபிஷ். சத்தத்துல கேட்கல சவுண்ட், சைலண்டா சொல்றாரு. ஃபிஷ் ஃபிஷ் சொல்லுப்பா, ஊ சொல்லு.
ஃபிஷ் சொல்லுப்பா.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து வீட்டுக்கு வந்தாச்சு. இப்போ தான் வந்தோம். இங்க பாருங்க, எங்கள் தங்கம் வந்து சாப்பிட்றதுக்கு பாருங்க, எது என்ன சாப்பிட்டுன்னு இருக்காருன்னு மட்டும் பாருங்களேன். இந்த ஓட்டக்கு இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஓட்டை தள்ளிப்படா தள்ளிப்படா டேய். இந்த ஓட்டக்குள்ள கை பாருங்க, இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அவர் பண்ணுறத. அந்த ஓட்டை பெருசானதுக்கு காரணமே அவர் தான். எப்படி பார்த்துன்னு இருக்கான் பாருங்க. நம்ம வந்து மீன் வாங்கிட்டு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு. காலையில் டிஃபன் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் கஞ்சி. அவனே சொல்லிட்டான் கஞ்சி அப்படின்னு. கஞ்சி வந்து ஐயோ என்னை தள்ளிட்டான். கஞ்சி வந்து அம்மு அவங்க வந்துங்க ரெடி பண்ணி வச்சுட்டாரு.
தள்ளி விட்டுறோம்.
நீ தான் நவர மாட்டேற, அதனால விட்டாரு. கஞ்சி வச்சிருக்காரு. எங்கள் தங்கத்துக்கு வந்து இட்லி ஊட்ட போகிறோம். இப்போ தான் நம்ம என்ன மீன் வாங்கிட்டு வந்தோம்னு சொல்லவே இல்லையா.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், வவ்வால் மீன் ஒன்று வாங்கின்னு வந்தோம்.
நம்ம வந்து
ஒரு அரை கேஜி வாங்கின்னு வந்தோம்.
ஹாஃப் கேஜி அதை வறுக்கிறதுக்கு வாங்கிட்டு ஜிலேபி வாங்கியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம், அதுக்கப்புறம் வந்து ஜிலேபி ஒரு ஹாஃப் கேஜி வாங்கிட்டு வந்திருக்கோம் குழம்புக்கு.
அது வந்து குழம்புக்கு
ஏதோ வாட்டவர், ஏதோ வந்து எதுவாக இருந்தாலும் மிக்ஸ் பண்ணி தான் குழம்பு வைக்க போகிறது.
பாதி ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி போட்டுக்க வேண்டியதான் எல்லாத்தையும்.
இன்னைக்கு நான் தான் சமையல் செய்ய போகிறேன்.
அம்முவோட ஸ்பெஷல் அதை நான் வீடியோ என்ட்ரிலே சொல்லிட்டேன்.
அப்படியா?
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம வந்து காலைல டிஃபன் சாப்பிட்டு முடிச்சோன்னா அப்படியே லஞ்ச் வேலை ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
ஓ, ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஏன்னா நான் வந்து பொறுமையாக செய்வேன், அதான்.
அதனால ஃப்ரெண்ட்ஸ் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்டினியூ விலாகில் பார்க்கலாம்.
ஆமாம், பொறுமையாக சமைப்பேன்.
நாங்கள் போய் சாப்பிட்டு வந்துடுறோம். அதுக்குள்ள
பாய்.
என்ன அம்மு என்ன பண்ணினுங்கிற?
இல்லை, நிறைய வீடியோலலாம் பூண்டு உரிக்கிறதுக்கு அப்படி தட்டினா அப்படியே உறிஞ்சி அப்படியே பல்லு பல்லா விழுந்துரும்.
ஆ
நானும் பண்ணுறேன், வரவே மாட்டேங்குது பாப்பா.
ஆ அது வீடியோவில் அவங்க மேஜிக் பண்ணுறாங்க, உனக்கு அந்த மேஜிக்லாம் தெரியாது.
அப்படியா? இது தெரியாம போச்சு. இதை பாருங்க.
இவ்வளோ நேரமா அதை தான் பண்ணிக்கிறிய குளிக்க குளிக்க.
இது இவ்வளவு நேரம் எத்தாந்து நானும் இப்படி தட்டி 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 பாக்குறேன், எங்க ஒவ்வொன்றா எகிரிக்குள்ள இருக்குது.
சார் என்னமோ மும்முரமா ஆராய்ச்சி பண்ணிக்கிறாரு.
தங்கா பண்ணுவார் பண்ணுவார்.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அம்மு பரபரப்பா வேலையில இறங்கிட்டாரு.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஃபுல்லாவே என்னோட குக்கிங் தான்.
இன்னைக்கு எனக்கு ரெஸ்ட் கொடுத்துருக்காரு.
ஆமா.
ஜாலி, செம்ம ஜாலி.
ம்,
பாருங்க, மீன் குழம்புக்கு வந்து பூண்டு உரிச்சுன்னு இருக்காரு அம்மு.
பூண்டு
உள்ள வந்து புளியெல்லாம் ஊற வச்சுட்டாருன்னு நினைக்கிறேன்ல.
ஊற வச்சுட்டேன்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இன்னும் நம்ம ஆனால் காலைல டிஃபனே சாப்பிடல ஃப்ரெண்ட்ஸ், அதுக்குள்ளே மதியம் லஞ்சு ரெடி ஆயிடுச்சு. இப்போதான் கஞ்சி வச்சிருக்கோம். இவர் பாருங்க, ஐயோ விடு விடு கடிக்கிட்ட விடு, காரம் அடிச்சா அவனே போட்டுருவான்.
ஏய், கடிக்க கூடாதுடா நீனா. வேணாம்பா, அது எம்டி இதுல சாப்பிடக்கூடாதுப்பா. அது
அவன் இட்லி சாப்பிட்டானே.
வாயில எம்டி வாயில இதுல சாப்பிடக்கூடாதுன்ற, எம்டி ஸ்டொமக்குன்னு சொல்லலை.
எம்டி எப்பவுமே வாய் எம்டியாக தான் இருக்கும்.
சும்மா சும்மா ஜோக்கு ஜோக்கு.
ஜோக்கு. வீடியோ ஆஃப் பண்ணுவோம்ல, அப்புறம் இருக்குது.
எங்கள் தங்கம் வந்து அம்முக்கு ஹெல்ப் பண்ணுறாரு ஃப்ரெண்ட்ஸ்.
ஹெல்ப் பண்ணல ஃப்ரெண்ட்ஸ், அவரு நான் உரிச்சு வச்சதெல்லாம் எடுத்து எடுத்து கீழே போட்டுருந்தாரு.
பூண்டு பாரு, எடுத்து உனக்கு தரான் பத்தியா? ஹெல்ப் பண்ணலன்னு சொன்னோடனே அவன் ஹெல்ப் பண்ணுறான் பாரு கரெக்டாக.
அதில் ஏன் போடுற, அது டப்பா எனக்கு தேவை அப்படின்ட்டு அவன் பார்க்குறான்.
ம், அவன் கால் எடுத்து அதில் விட்டுப்பான், நீ அதில் போட்டு வச்சு பாரு. நீ உரிச்சு அவன்கிட்ட கூட அவன் கிண்ணத்தில் போட சொல்ல, அவன் போட்டுருவான்
இந்தாடி தங்கம், கிண்ணத்துல போடு தங்கம், இதில் போடு.
பத்தியா? இதான் ஹெல்ப்பு. ம், எல்லாத்தையும் எடுத்து உள்ளே போட்டுருவோம் நாங்கள்.
சூப்பர். ஏய், இன்னைக்கு ஃபுல்லாக நான் செய்கிறேன்னு சொன்ன வேலை நீ எதுக்கு செய்கிற?
சாமான் மட்டும் கழுவி குத்துறோம் உனக்கு. சும்மா இருக்க முடியாது, கை பராம் பராம் பரான்னு எனக்கு.
பராம் பரான்னு இருந்தா என் முதுகு ஒரு சொரிஞ்சிக்கினே இரு. பராம் பராம் பரான்னு.
இல்ல டெய்லியுமே வேலை செஞ்சுட்டு இப்ப ஒரே ஆள் தனியா வேலை செய்யணும் எவ்வளவு கஷ்டம்னு எனக்கு தெரியும் நல்லா. அதனால உன்னை மட்டும் கஷ்டப்பட விடக்கூடாது, என் மனசு கேட்கல.
ஓ
அதனால நானே வந்து கொஞ்சம் இந்த சாமான் மட்டும் கழுவி கொடுத்துட்டு போறேன்.
ஆ
சமையல் வேலையெல்லாம் நீ பார்த்துக்கோ.
ம் ம்
நான் இந்த சும்மா இந்த சுத்து வேலை மட்டும் நான் பார்த்துக்கிறேன்.
ம் சுத்து வேலை தானே? ம் ஓகே.
சுத்து வேலை.
ம்
என்ன பண்ற அம்மோ?
என்ன இப்படி நாத்தடிக்குதா?
சாப்பிடும்போது தெரியலையா நாத்தடிக்கிறதுலாம்?
சாப்பிடும்போது டேஸ்டாக இருந்துச்சு பாப்பா. இப்போ கழுவும் போது தான் தெரியுது நாத்தம் கொப்புடா இருக்கு.
இப்போ வந்து நாத்தடிக்குதா? ஏன் அடிக்கும்பா, அடிக்கும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மீன் கழுவுறாரு ஃப்ரெண்ட்ஸ் இப்போதான்.
மீன் கழுவிட்டு இருக்கேன்.
இரு, அந்த தட்டில் இது போட்டுக்கோ, மசாலா போட்டு அப்புறம் மீன் அதில் போடு.
இல்லை, கழுவி வச்சிடலாம். கழுவி வச்சுட்டு, ஏன்னா மீன் வந்து க்ளீன் பண்ணி எத்தாந்தோம்ல, க்ளீன் பண்ணாமல் கழுவாமல் வச்சுக்கிறோம்ல, இப்போ கழுவி வச்சிடலாம்.
ம்
கழுவி வச்சுட்டு அதுக்கப்புறம் மசாலா என்னென்னா வெறும் எதுவுமே கிடையாது. மிளகாத்தூள், கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மஞ்சாத்தூள் போட்டு மிக்ஸ் பண்ணி புளி தண்ணி கொஞ்சம் ஊற்றி மிக்ஸ் பண்ணி அப்படியே மசாலா போட்டுட்டா முடிஞ்சிச்சு.
ம் வறுக்கிறதுக்கா?
ஆமாம், வறுக்கிறதுக்கு.
பரவாயில்லையா, எல்லா ரெசிபி உனக்கு தெரியுது.
ஆ
வேற லெவல் தான் ஜி.
தண்ணி போட தெரிஞ்ச எனக்கு, சுடு தண்ணி போட தெரிஞ்ச எனக்கு மீன் குழம்பு வைக்க தெரியாதா?
ஏ, என்ன தண்ணி சொல்ல வந்த?
நேர்களே கேட்டாலும் நீ என்ன சொல்லணும்?
என்ன சொல்லணும்? என் புருஷன் நல்லவரு வல்லவரு, நானும் தெரியாதவரு அப்படின்னு சொல்லணும்ல.
ஆமா ஆமா, நானும் தெரியாதவர், தெரிஞ்சவரு தெரியாதவருன்னு சொல்லணும்.
சரி சரி, அடுத்த வீடியோல இருந்து சொல்றேன்.
சரி பாப்பா, கத்துக்கோ, நான் கத்துத்தரேன், ஓகேவா?
கத்துக்கிறேன் கத்துக்கிறேன். சார் என்ன சார் எத்துன்னு வரீங்க? வீடியோ எடுக்கலான்னு வந்தா?
மீன் மசாலா போட்டு ஸோ ஃப்ரை பண்ணுறதுக்கு ஊற வச்சிருக்கேன்.
ம் ஆ ஊற வச்சிட்டியா? அதை ஃப்ரிட்ஜில் வைக்கிறியா?
ஆமாம், அப்போதான் மசாலா கொஞ்சம் அப்படியே பிடிச்சிருக்குல்ல, அதுக்காக.
பர்றா. ஆஹா.
இப்போ வந்து குழம்பு வைக்க போகிறேன். ஆஃப் பண்ணிட்டா.
ஐயோ, என் புருஷன் வேத்து விறுவிறுக்க சமைச்சுன்னுக்கிறாரே. தொடச்சி தொடச்சி சமைக்கிறாரே. பாரா இந்த கையில.
ஆ
ஏய், பாட்டு போட்டுலாமா? அவ்வை சண்முகி.
அவ்வை சண்முகி.
இந்த கையில ஒரு கரண்டி, அந்த கையில ஒரு கரண்டி. செம்மையா ரெடி ஆயின்னு இருக்கு போல இது. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த அடுப்புல வந்து சாப்பாடு ஒலை போட்டிருக்காரு. சாப்பாடு கொதிச்சிச்சு. இங்க வந்து வெங்காயம் இப்பதான் போடுறாரு மீன் குழம்புக்கு. பர்றா வாசனையே கம கமன்னு வருது. ஆரம்பமே அசத்தலாகுது வருது.
வருதாண்ணா? எனக்கு தெரியலையே.
உனக்கு தெரில, நீ செய்யறதால உனக்கு தெரிலன்னு நினைக்கிறேன்.
கரெக்ட். அப்படியா?
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வேத்து தொடச்சி தொடச்சி அதிலே ஊத்தி நிற்கிறாரு ஃப்ரெண்ட்ஸ்.
உப்பு அதிகமாக இருந்தால் கம்மியாக இருந்தால் என்ன பண்ணுறது? அதனால சரி உப்பு டேஸ்ட் பார்க்கறதுக்காக அப்படியே அதுலேயே எல்லாத்தையும் போட்டுக்குவோம். இப்போ வெங்காயம் போட்டாச்சு. இது ஃப்ரெண்ட்ஸ் மெயினாக வந்து இது வந்து ஃபுட் விலாக்ஸ் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து Sunday vlog.
சிம்மில் வச்சுட்டு பேசு. Sunday vlog
ஆமாம், அம்மு செய்த மீன் குழம்பு அதான். மற்றபடி நீங்கள் வந்து ஃபுட் விலாக்னு நினச்சிக்காதீங்க.
எப்படி செய்யறது ரெசிபிலாம் சொல்லலை இல்லை.
ஆமாம், சும்மா ஜஸ்ட்டு நான் வீட்டில் இருக்கிறேன், சரி இன்னைக்கு பாப்பாவுக்கு ரெஸ்ட் ஆச்சே அப்படின்ட்டு நான் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கேன்.
எனக்கு ரெஸ்ட் கொடுத்துருக்காரு இன்னைக்கு எங்கள் அம்மு.
அப்புறம் பாப்பா இன்னொன்று வெங்காயம் வந்து நான் கொஞ்சம் மையாக அரைச்சிருக்கேன்.
ம் ம் ஏன்?
ஆமாம், அது எதுக்குன்னா குழம்பு வந்து கொஞ்சம் திக்காக வரும், தண்ணியாக வராத திக்காக வரும் அப்படின்னால.
ஓஹோ,
ஆமாம்.
வேற லெவல் தான் ஜி.
ஷெஃபா போயிட்டா?
இவ்வளோலாம் உனக்கு தெரியுமா?
ஆ,
என்ன பண்ணுற அடுப்புக்கிட்ட குனிஞ்சு பார்த்துக்கிட்ட?
எங்க அதுதான் ஆஃப் ஆயிடுதா?
சிம்மில் வச்சா அது ஆஃப் ஆகிடும். நம்ம ரொம்ப சிம்மில் வைக்க முடியாது. நம்ம ரெடியா?
என்ன பாப்பா?
இது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அம்மு மீன் குழம்பு. நான் கொதிக்கணும்ல, இப்போ தானே இது பண்ணியிருக்கேன்.
ஆ
டேஸ்ட் பார்க்குறாரு ஃப்ரெண்ட்ஸ், உப்பு இருக்கா இல்லையான்னு. என்ன இதுலேயே அரை பாதி குழம்பு குறைஞ்சிடும் போல இது.
உப்பு கொஞ்சம் லைட்டாக போட்டேன், மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுன்னு வச்சுக்கோங்க.
ம் ம் காரம் கம்மியாக இருக்கா?
ஆமாம், குழம்பு கொஞ்சம் கொதிச்சிடணும்.
ம்
கொதிச்சா திக்காகும். திக்காச்சுன்னா சாப்பாடு போட்டு சாப்பிடுவோம்.
ம் ஆஹா, நான் மட்டும் நான் கீழே கொட்டி சாப்பிட்ணும் நான் சொன்னா.
ஜி கொஞ்சம் புடைப்பா தான் ஜி பேசுறீங்க, தப்பு ஜி, புரியுதுங்களா?
என்னாஜி? சரி, குழம்பு வச்சுட்டு எனக்கு சொல்லு, நான் வந்து சாப்பிட்றேன். நான் போய் ரெஸ்ட் எடுக்கட்டா?
சரி ஜி, போங்க ஜி.
தூங்குவா?
சரி ஜி, போங்க ஜி.
ம் சாப்பாடு வடிச்சு விடணும் பாரு.
வச்சிரேன் ஜி.
ம் என்ன பண்ற?
இல்லை, மீன் குழம்பு வாசனை வருதா டெஸ்ட் பண்ணி பார்த்தேன்.
மீன் போட்டாதான் மீன் குழம்பு வாசனை வரும்.
ஏன்னா ஆஹா, எனக்கு எதுவுமே செய்ய தெரியாதா, உன்னை எலியா வச்சு செய்கிறேன் மீன் குழம்பு. சரி, எப்படி இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்ருன்னா.
நீ கவலைப்படாத, நீ அந்த அளவுக்குலாம் ஃபீல் பண்ணாத.
ம், கண்டிப்பாக.
நான் சாப்பிட்றேன்.
ம், ஓகே.
சாப்பாடு வடிச்சிட்டியா?
இந்த வடிக்கணும்பா,
எப்போ சொன்னேன் நான்?
இந்த வடிக்கணும் வடிக்கணும். வடிச்சிட்டேன்.
பாரா,
என்ன கேட்டு கட் பண்ணு.
மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அம்மு வந்து மீன் போடுறதுக்கு ரெடி ஆகிட்டே இருக்காரு பாருங்க. குழம்பு நல்லா கொதிச்சிச்சு செம்மையா. அம்மு வந்து மீன் போடுற.
அவ்வளோதான். மீன் போட்டுட்ட, மீன் போட்டுட்ட பாப்பா, மீன் போட்டுட்டு அப்படியே சிம்மிலேயே வச்சுன்னு வச்சுக்கான், வெந்துடும் அந்த கொதிப்பில் மீன்.
நீ ஏன் மறைச்சிக்கிற? ஒன்றுமே தெரில. சைடில் நில்லு. ஆ ம் ம் பர்றா.
ஏன்னா கொதிக்க வச்சுன்னு வச்சுக்கான், மீன் வந்து அப்படியே குழ குழன்னு போயிடும்.
ம் ஆஹா,
ம்
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வந்து மீன் ரெடி ஆகினே இருக்கு. அம்மு எப்படி வருகிறார் பாருங்க. ஏய் செம்மையா இதுப்பா, பார்க்கறதுக்கே கலர்ஃபுல்லாக இருக்குது.
ம் வரவே ஸ்மெல்லே வரலையே.
இனிமே வெந்தாதான் வரும்.
ஓ அப்படியா?
தோசை கல்லில் போட்டோன்னே வந்துருமா என்ன? சூடாக வறுத்து எனக்கு தர, நான் டேஸ்ட் பார்த்து சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு.
கண்டிப்பா.
ஏன்னா மசாலாலாம் நீ போட்டிருக்கல, என்ன டேஸ்ட்டுன்னு நான் சொல்லிடுறேன்.
ம் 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 ஃபர்ஸ்ட் டைம் செய்கிறேன், எப்படி இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிடணும், சரியா?
ம் கண்டிப்பாக. நீ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மீன் இப்போ வறுத்துட்ருக்காரு. நம்ம ஏற்கனவே சாப்பாடு வந்து ரெடி பண்ணிட்டாரு அம்மு. அதுக்கு அடுத்து குழம்பு இதில் இருக்குது. சூடாக இருக்கிறதுனால நான் திறந்து காட்டல, சாப்பிடும்போது உங்களுக்கு காட்டுறேன் நான் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம். ம்,
அந்த தட்டில் தான் இருக்க போறியா?
ஆமாம் பாப்பா.
இங்கே பாருங்க, மீன் அப்படியே எண்ணெயில் மிதக்கிற மாதிரி இருக்கு.
ம்,
இப்போதான் கிளியராக தெரியுது. நீயே சாப்பிட்ருவ போல இதை மசாலா ஏற்ற ஏற்ற. அந்த மீனுக்கு கொஞ்சம் எண்ணெய் ஊற்று.
இந்த பையனுக்கா? அந்த பையன் மேட்டு மேலே இருக்கிறானா, அவன் இறங்கிடுறான்.
அதான் இறங்கினே வந்தது.
அவன் வந்து பள்ளத்தில் போட்டுருவான். நான் தப்பு பண்ணிட்டேன் நான்.
இந்த பக்கம் போட்டிருக்கணும்.
ம் ம் கடாய் பெரிய கடாயாக வாங்கியிருக்கணும்.
கடாயா தோசை கல்.
ஏதோ ஒன்று.
அதுவே உங்கள் அம்மா கொடுத்தாங்க எனக்கு.
ஆ
நான் வாங்கலை. நம்மக்கிட்ட தவா மட்டும்தானே இருக்கு, தோசை கல் கிடையாது.
ம் ஓஹோ.
அதனால கொடுத்தாங்க, மீன்லாம் வறுத்தணும் இதில் வறுத்துக்கோ அப்படி சொல்லி.
ம்.
ம்
பாப்பா என்ன இன்னும் சாப்பிடலையா?
இதோ இப்போதான் சாப்பிட்றேன். இது சாப்பிட்டு
ஓ ம், இப்படி அவனை இப்படி அவனை இப்படி அவனை இப்படி அட டொங்கா டொங்கா இப்படியாடா.
குழந்தைய போய் அவனுக்கு டிவி வைக்கணுமா?
டிவி.
டேஸ்டா இருக்கு.
ஆ ஐ.
ஏன், உண்மையாவே நல்லா இருக்கு.
ஐ.
நிஜமா நல்லா இருக்கு. பரவாயில்ல, கொஞ்சம் அப்படி இப்படின்னு இருந்தாலும் ஃபர்ஸ்ட் டைம் பண்ணதுக்கு இது எவ்வளோ சூப்பரா இருக்கு உண்மையாவே.
பாரு, அப்படி இப்படி. அப்ப நல்லா இல்லல்ல?
எப்படி சொல்றது, நல்லா இல்லைன்னு இல்லை, கொஞ்சம் காரம் கொஞ்சம் கம்மியா இருக்கு.
ஆ. காரம் கம்மியா இருக்கு. ஆ ஆ ஆ.
மற்றபடி எல்லாமே கரெக்டா இருக்கு.
ஆ.
பரவாயில்ல. ஏன் அம்முக்கு இவ்வளோ அருமையா மீன் குழம்பு வைக்க தெரியுமா?
ஆ. அப்போ உண்மையா நல்லா இருக்குன்றா?
உண்மையாவே நல்லா இருக்கு. வறுத்த மீன் நீ அப்படி போயிட்டு வரதுக்குள்ள நான் ஒன்று சாப்பிட்டு பார்த்தேன்.
ஆ.
வறுத்த மீன் அல்டிமேட்டு.
ஓ, அப்படியா?
மீன் குழம்பை விட வறுத்த மீன் நல்லா இருக்கு.
பாரு, தங்கம் தங்கம் தங்கம், மம்மம் நல்லா இருக்குதாடா?
செம்மையா இருந்துச்சு.
நல்லா இருக்குதா? ஆ, ஈயா. அவருக்கு தெரிஞ்ச ஒரே இது ஈயா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சண்டே உங்க வீட்டில் என்ன ஸ்பெஷல் சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த vlog பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Kavitha_Satheesh சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.
அடுத்த வீடியோல பார்க்கலாம்.
நான் பாய் சொல்லிடுறி.
பாய் சொல்லி.
பாய் சொல்லி. பாய் பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய்.
பாய் தங்கம், பாய் சொல்லு.
அவா குத்துரு, அவா குத்துருமா.
பாய்.